مولد أحمد طه الهادي فيض من نور الرحمن.
கந்துரட எஃப்எம் வழங்கும் மின்னும் மின்மினிகள் சிறுவர் நிகழ்ச்சி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மனதில் மகிழ்வோடும் வண்ண கனவுகளோடும் வட்டமிட்டுக் கொண்டிருக்கும் குழந்தைகளை நனவாக்கும் மின்னும் மின்மினிகள் சிறுவர் நிகழ்ச்சியில் இன்றும் குழந்தைகளின் குரல்களோடு உங்களை சந்திக்க வந்திருக்கின்றோம். சுட்டித்தனமாக இருக்கும் பிள்ளைகளிடம் அதீதமான ஆற்றல்கள் இருக்கும். அவர்கள் சோர்ந்து இருந்தால் அவர்களின் தனித்துவம் வெளியாகாது. அவர்கள் ஓடியாடி விளையாடும் பொழுதுதான் அவர்களுக்குள் இருக்கின்ற பல திறமைகள் வெளியாகும். அப்படி பிள்ளைகளுக்குள் இருக்கும் திறமைகளை வெளிப்படுத்தும் நிகழ்ச்சி தான் மின்னும் மின்மினிகள் சிறுவர் நிகழ்ச்சி. உங்களுடைய குழந்தைகளின் குரல்களும் மின்னும் மின்மினிகள் நிகழ்ச்சி ஒளிபரப்பாக வேண்டுமென்றால் பூஜ்ஜியம் ஏழு ஆறு நான்கு எட்டு நான்கு எட்டு ஐந்து மூன்று ஐந்து என்ற வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு அனுப்பினால் மின்னும் மின்மினிகள் நிகழ்ச்சியில் நாங்கள் சேர்த்துக் கொள்வோம். ஒவ்வொரு குழந்தைகளுக்குள்ளுமே வித்தியாசமான திறமைகள் இருக்கின்றது. அவற்றை வளர்த்து விட வேண்டியது எங்களுடைய கடமை. ஆகவே உங்களுடைய குழந்தைகளின் திறமைகளை எங்களுக்கு அனுப்பி வைத்தால் எல்லோருக்கும் கேட்கும் வகையாக நாங்கள் மின்னும் மின்மினிகள் நிகழ்ச்சியில் ஒளிபரப்பு செய்வோம். ஒவ்வொரு வாரமும் நான் உங்களுக்கு ஒரு கதையோடு தான் நிகழ்ச்சி ஆரம்பிப்பேன். ஏனென்றால் குழந்தைகள் எப்பொழுதுமே கதை கேட்பதற்கு விரும்புவார்கள். இன்றும் உங்களுக்கு ஒரு நல்லதொரு கதையை நான் எடுத்து வந்துள்ளேன் சொல்வதற்கு. ஆற்றங்கரையில் பெரிய ஆலமரம் ஒன்று இருந்தது. அதில் அன்புள்ளம் கொண்ட புறா ஒன்று வாழ்ந்து வந்தது. ஆற்று நீரில் சிறு எறும்பு ஒன்று தத்தளிப்பதை அது பார்த்தது. எறும்பை அது காப்பாற்ற நினைத்தது. மரத்தில் இருந்து காய்ந்த இலை ஒன்றை பறித்து எறும்புக்கு அருகே போட்டது. அதன் அருகே மிதந்த இலையை கண்ட எறும்பு காற்றில் வந்த இலையின் மேல் ஏறி கரை சேர்ந்தது. உயிர் பிழைத்த எறும்பு தன்னை காப்பாற்றிய புறாவுக்கு நன்றி சொன்னது. சில நாட்கள் சென்றன. கொடிய வேடன் ஒருவன் கையில் வில்லுடன் அங்கே வந்தான். மரத்தில் இருந்த புறா அவன் கண்ணில் பட்டது. வில்லில் அம்பை போட்டி அதற்கு குறிவைத்தான். வேடன் வந்ததையோ தனக்கு குறிவைத்ததையோ புறா காணவில்லை. புறாவிற்கு வந்த ஆபத்தை கரையில் இருந்த எறும்பு பார்த்தது. தன்னை காப்பாற்றிய புறாவை அது காப்பாற்ற நினைத்தது. விரைந்து செயல்பட்ட அது வேடரின் காலை சுளீரென்று கடித்தது. வேடனோ ஆ என்று வலியால் கத்தினான். அந்த அதிர்ச்சியில் அவன் கையில் இருந்த அம்பு தவறி கீழே விழுந்து அவனுடைய அம்பு புறாவின் மேல் படாமல் எங்கோ விழுந்தது. வேடனின் அலறலை கேட்ட புறா தனக்கு வந்த ஆபத்தை அறிந்து அங்கிருந்து பறந்து சென்றது. புறா தப்பித்ததை பார்த்த வேடன் ஏமாற்றத்துடன் அங்கிருந்து சென்றான். மீண்டும் அந்த மரத்தில் வந்து புறா அமர்ந்தது. தன்னை காப்பாற்றிய எறும்புக்கு நன்றி சொன்னது அந்த புறா. யாருக்குமே நாம் எப்பொழுதுமே கெட்டது நினைக்க கூடாது.
எங்களுக்கு கெட்டது நினைப்பவர்களுக்கு கூட நாம் நல்லது மட்டும்தான் செய்ய வேண்டும். நாம் ஒருவருக்கு நல்லது செய்தால் அது பல மடங்காக எங்களுக்கு வந்து சேரும். அதே போல ஆபத்தான வேலைகளில் கூட அது எங்களை காப்பாற்றும். ஆகவே எப்பொழுதுமே மற்றவர்களுக்கு நாங்கள் உதவியாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் எங்களுக்கும் ஆபத்துக்கள் வராது, மற்றவர்களின் அன்பையும் நாம் பெறலாம். அடுத்ததாக எங்களுடைய குழந்தைகள் நிகழ்ச்சிக்கு அனுப்பி வைத்துள்ள அவர்களுடைய ஆக்கங்களை நாங்கள் சேர்த்துக் கொள்வோம். இப்பொழுது எல்லோருமே வானொலிக்கு அருகில் வந்து என்னுடைய குரல் ஒலிக்குமா என்று ஆவலோடு கேட்டுக்கொண்டிருப்பீர்கள். ஆம், கட்டாயமாக ஒலிக்கும். நம்பிக்கையோடு கேட்டுக்கொண்டிருங்கள். நம்பிக்கை தானே வாழ்க்கை, நம்பிக்கை இழக்கவே கூடாது. முதலாவதாக நிகழ்ச்சி ஆரம்பிக்க கிராத் ஒன்றை வழங்க வருகின்றார் எம் எஸ் எம் ஹாத்தீம், தரம் ஏழு, ஜாஹிரா காலேஜ், அனுராதபுர.
بسم الله الرحمن الرحيم. عما يتساءلون عن النبأ العليم الذي هم فيه مختلفون. كلا سيعلمون ثم كلا سيعلمون. ألم نجعل الأرض مهادا والجبال أوتادا وخلقناكم أزواجا وجعلنا نومكم سباتا وجعلنا الليل لباسا وجعلنا النهار معاشا وبنينا فوقكم سبعا شدادا وجعلنا سراجا وهاجا وأنزلنا من المعصرات ماء ثجاجا لنخرج به هبا ونباتا وجنات ألفافا. إن يوم الفصل كان ميقاتا. صدق الله العليم.
நாம் நமது சிறு வயதில் நடந்த விடயங்களை இலகுவில் மறப்பதில்லை. இனிமையானதாகவும் பல கவலையானதாகவும் நிறையவே இருக்கும். சிறுவயது விடயங்களை I remember I remember என்று ஆங்கில மொழியில் கவிப்பாட வருகின்றார் எஃப் ஹனா, தரம் எட்டு, கொடபிடிய சதாத் மகாவித்யாலய.
I remember, I remember the house where I was born, the little window where the sun came peeping in at morn. He never came a wink too soon, nor brought too long a day.
But now I often wish the night had borne my breath away. I remember, I remember the roses red and white, the violets and the lily cups, those flowers made of light, the lilacs where the robin built, and where my brother sat, the laburnum on his birthday, the tree is living yet. I remember, I remember where I was used to swing, and thought the air must rush as fresh to swallows on a wing. My spirit flew in feathers then, that is so heavy now, and summer pools could hardly cool the fever on my brow. I remember, I remember the fir trees dark and high. I used to think their slender tops were close against the sky. It was a childish ignorance, but now 'tis little joy to know I am farther off from heaven than when I was a boy.
எனக்கு நினைவிருக்கிறது, ரோஜாக்கள், சிவப்பு, வெள்ளை, ஊதா, லில்லி பூக்கள், அந்த மலர்கள் வெளிச்சத்தால் ஆனது. எனது பிறந்த நாளையும் என்னால் மறக்க முடியாது. அந்த நாளில் இருந்த மரத்தையும் என்னால் மறக்க முடியாது என்று அழகான ஆங்கில கவிதையொன்றை தந்தார் எஃப் ஹனா, தரம் எட்டு, கொடபிடிய சதாத் மகாவித்யாலயா. எல்லா பிள்ளைகளுக்குமே இலட்சியங்கள் இருக்கும். அது எப்படியாவது நாம் அடைய வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? நன்றாக படிக்க வேண்டும். தனது இலட்சியத்தை அடைந்து தான் என்ன செய்ய போகிறேன் என்பதை நாடகமாகவே நடித்து காட்ட வருகின்றார்கள் எம் என் ஹாரூன், தரம் மூன்று, எம் என் மரியம், தரம் நான்கு, குருகொட பாய்ஸ் முஸ்லிம் வித்யாலயம்.
ஹாரூன், என்ன பண்ணிட்டு இருக்காட? படிச்சிட்டு இருக்கையா?
எஸ்.
ஹாரூன், நீ படிச்சு என்னவாக போறாய்?
நான் டாக்டர் ஆவேன்.
சரி, டாக்டர் ஆகி உன்கிட்ட வர பேஷண்ட்டுக்கு என்ன சொல்லுவாய்?
ஏ, ரொம்ப உப்பு போடாதே, ரொம்ப எடை போடாதே. உன் டாக்டர் சொல்கிறேன் கேளு கேளு. யோ, தண்ணி போடாதே, சோக் பண்ணாதே. உன் டாக்டர் கெஞ்சிடுறேன், கேளு கேளு.
அட பாட்டா சொல்ற, சொல்லு சொல்லு.
ஹே my dear patient, நீ மனசு வச்சா பி குறைச்சிடலாம், நெஞ்ச காப்பாத்திடலாம். ஹே my dear நண்பா, உன் டாக்டரிடம் போ. நீ ஒரு சின்ன டெஸ்ட் தான், பிளட்டு, யூரின், இசிஜி. ரா தூக்கம் கெட்டு போனா உன் மனசு டென்ஷன் ஆனா கூடிவிடும் பிபி பிபி.
அட தம்பி, எனக்கே இப்ப பிபி கூடுதுடா.
வா, நல்ல எக்ஸசைஸ் பண்ணு. உன் doctor advice will settle your B P B P. தூக்கம் போனா டென்ஷன் ஆனா பிபி பிபி பி.
என்னால முடியலடா.
உன்னால முடியுமே.
ஒரு உன் ஒர்க் லைஃப் பேலன்ஸ் காப்பாத்து, இல்லாட்டி அஃபத்து. பிபி கூடினால் heart damage one four zero one by ninety, அதுக்கு மேலே அஃபத்திடி. பிபி கண்ட்ரோல் பண்ண, லைஃப்பை ஸ்லோ டவுன் பண்ணு.
சரி, என்ன தருவாய்?
I will give you medicine daily, நீ எடுத்துக்கோ. நீ நான் மந்திரவாதி இல்லை, புரிஞ்சிக்கோ நீ.
ஆம், மிகவும் நல்ல ஒரு நாடகம் அது. எல்லோரும் சிரித்து சிரித்தே கேட்டுக்கொண்டிருப்பீர்கள். பாடலாகவும் உரையாடலாகவும் எங்களுக்கு அந்த நாடகத்தை வழங்கினார்கள் எம் என் ஹாரூன் தரம் மூன்று, எம் என் மரியம் தரம் நான்கு, குருகொட பாய்ஸ் முஸ்லிம் வித்யாலயம். இதே போல உங்களுக்குள்ளும் நிறைய திறமைகள் இருக்கும். யாருக்குமே அது தெரியாமல் இருக்கும் தானே. அதை உடனடியாக எங்களுக்கு அனுப்பி வைத்தால் நாங்கள் இதே போல இந்த நிகழ்ச்சியில் சேர்த்துக் கொள்வோம். ஏனென்றால் இது உங்கள் திறமைகளை உலகறிய செய்யும் நிகழ்ச்சி, மின்னும் மின்மினிகள் சிறுவர் நிகழ்ச்சி. ஆம், நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் இலக்கத்தையும் ஒரு முறை உங்களுக்கு சொல்கின்றேன். பூஜ்ஜியம் ஏழு ஆறு நான்கு எட்டு நான்கு எட்டு ஐந்து மூன்று ஐந்து. சரி, அடுத்ததாக கவிஞர் வைரமுத்துவின் கவிதையொன்றை தனக்கே உரிய தனித்துவமான முறையில் வழங்க வருகின்றார் எம் எஸ் எஃப் ஹனா, தரம் பதினொன்று, ஜாஹிரா காலேஜ், அனுராதபுர.
வாரும் வள்ளுவரே, மக்கட்பண்பில்லாதவரை என்ன சொன்னீர்? மரம் என்றீர். மரமென்றால் அவ்வளவு மட்டமா? வணக்கம் ஔவையே, நீட்டோலை வாசியான் யார் என்றீர்? மரம் என்றீர். மரமென்றால் அத்தனை இழிவா? பக்கத்தில் யாரது? பாரதி தானே. பாஞ்சாலி மீட்காத பாமரரை என்னவென்றீர்? நெட்டை மரம் என்றீர். மரமென்றால் அவ்வளவு கேவலமா? மரம் சிருஷ்டியில் ஒரு சித்திரம், பூமியின் ஆச்சரியக்குறி, நினைக்க நினைக்க நெஞ்சூறும் அனுபவம், விண்மீனுக்கு தூண்டில் போடும் கிளைகள், சிரிப்பை ஊற்றி வைத்த இலைகள், உயிரொழுகும் மலர்கள். மனிதன் தரா ஞானம் மரம் தரும் எனக்கு. மனிதன் தோன்றும் முன் மரம் தோன்றிற்று. மரம் நமக்கு அண்ணன், அண்ணனை பழிக்காதீர். மனிதனாயுள் குமிழிக்குள் கட்டிய கூடாரம். மரம் அப்படியா? வளரும் உயிர்களில் ஆயுள் அதிகம் கொண்டது அதுவே தான். மனிதன் வளர்ச்சிக்கு முப்பது வந்தால் முற்றுப்புள்ளி. மரம் இருக்கும் வரை பூ பூக்கும், இறக்கும் வரை காய் காய்க்கும். வெட்டி நட்டால் கிளை மரமாகுமே, வெட்டி நட்டால் கரம் உடம்பாகுமா? மரத்தை அறுத்தால் ஆண்டு வளையம் வயது சொல்லும், மனிதனை அறுத்தால் உயிரின் செலவைத்தான் உறுப்பு சொல்லும். மரத்திற்கும் வழுக்கை விழும் மறுபடி முளைக்கும், மரத்திற்கும் வழுக்கை விழும் மறுபடி முளைக்கும். நமக்கோ உயிர் பிரிந்தாலும் மயிர் உதிர்ந்தாலும் ஒன்றென்றும் அறிக. மரங்கள் இல்லையேல் காற்றை எங்கே போய் சலவை செய்வது?
மரங்கள் இல்லையேல் மழைக்காக எங்கே போய் மனு செய்வது? மரங்கள் இல்லையேல் மண்ணின் மடிக்குள் ஏதப்பா ஏரி? பறவைக்கும் விலங்குக்கும் மரம் தரும் உத்திரவாதம் மனிதர் நாம் தருவோமா? மனிதனின் முதல் நண்பன் மரம். மரத்தின் முதல் எதிரி மனிதன். ஆயுதங்களை மனிதன் அதிகம் பிரயோகித்தது மரங்களின் மீதுதான். உண்ணக்கனி, ஒதுங்க நிழல், உடலுக்கு மருந்து, உணர்வுக்கு விருந்து, அடைய குடில், அடைக்க கதவு, அழகு வேலி, ஆட தூளி, தடவ தைலம், தாளிக்க எண்ணெய், எழுத காகிதம், எரிக்க விறகு. மரம்தான் மரம்தான் எல்லாம் மரம்தான்.
ஆம், அது கவிஞர் வைரமுத்துவின் மரம் பற்றிய ஒரு கவிதையினை வழங்கினார் எம் எஸ் எஃப் ஹனா, தரம் பதினொன்று, ஜாஹிரா காலேஜ், அனுராதபுர. விந்தையான உண்மைகள் பல இருக்கின்றன. அவற்றில் நிறைய விடயங்கள் எங்களுக்கு தெரியாது. விந்தையான உண்மைகளை சொல்ல வருகின்றார் எம் ஆர் ரிஃபாத் ரியாஸ், தரம் ஏழு, தெஹியாக்க அஹதியா ஸ்கூல்.
நீரை அருந்தாத நீர்வாழ் உயிரினம் எது தெரியுமா? அதுதான் டால்பின். தலையில் இதயத்தை கொண்டுள்ள உயிரினம் எது தெரியுமா? அதுதான் இறால். மீன்கள் இல்லாத ஆறு எது தெரியுமா? அதுதான் ஜோர்டான் ஆறு. கண்கள் இல்லாத உயிரினம் எது தெரியுமா? அதுதான் மண்புழு. மனிதன் சிரிப்பதை போன்று குரல் எழுப்பும் பறவை எது தெரியுமா? அதுதான் கொக்கு வெர்ரா. பற்கள் இல்லாத பாலூட்டி இனம் எது தெரியுமா? அதுதான் எறும்பு தின்னி. தனது உடம்பினை விட நீளம் கூடிய நாக்கை கொண்ட விலங்கு எது தெரியுமா? அதுதான் பச்சோந்தி. உலகில் அதிகூடி விஷத்தன்மை வாய்ந்த மீன் எது தெரியுமா? அதுதான் ஸ்டார் ஃபிஷ்.
எங்களுக்கு தெரியாத விந்தையான விடயங்களை சொன்னவர் எம் ஆர் ரிஃபாத் ரியாஸ், தரம் ஏழு, தெஹியாக்க அஹதியா ஸ்கூல். எல்லோருக்குமே நல்ல நண்பர்கள் இருப்பார்கள். எங்களோடு விளையாடுவார்கள், சேர்ந்து உண்ணுவார்கள், எங்களோடு சேர்ந்து வீட்டு வேலைகள் செய்வார்கள் தானே. எங்களது நண்பர்களை நாம் எப்பொழுதுமே மறப்பதில்லை. ஆம், அப்படித்தான் இவரும் தனது நண்பியை பற்றிய ஒரு கவிதையினை பாட வருகின்றார் எம் என் எஸ் மின்னா, தரம் மூன்று, குருகொட பாய்ஸ் முஸ்லிம் வித்யாலய.
அன்பை அள்ளி வீசும் ஆற்றல் நிறைந்தவள். இன்ப துன்ப வேளை உடனிருந்து ஈத்தலை கற்பித்தவள். உண்மையான உறவாய் நன்று ஊக்கமளித்தவள். எண்ணியதெல்லாம் நிறைவேற ஏணியாயிருந்தவள் என் நண்பி வசலாம்.
இஸ்லாத்தின் கடமைகளில் முதலாவதான கலிமாக்கள் ஐந்து இருக்கின்றன. கலிமா ஷஹாதாவையும் அதன் பொருளை சிங்கள மொழியில் வழங்க வருகின்றார் எஸ் எம் எம் அம்ஹர், தரம் இரண்டு, சென்ட் சில்வஸ்டர்ஸ் காலேஜ், கேண்டி.
கலிமா ஷஹாதா. அஷ்ஹது அன்ன லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வரசூலுஹு.
අල්ලාහ් හැර නැමදීමට වෙන සුදුසෙකු නැත කී සාක්ෂ්‍ය දරමි. ඔහු ඒකයකි. ඔහුට සමාන කිසිවෙකු නැත කී. තවද මුහම්මද් නබි සල්ලල්ලාහු අලයිහි වසල්ලම් තුමා අල්ලාහ්ගේ ගෙත්තකු බවද අල්ලාහ්ගේ රසූල්වරයා බවද සාක්ෂ්‍ය දරමි.
பல பல திறமைகளை கொண்ட எங்கள் குழந்தைகள் எவ்வளவு இருக்கின்றார்கள். ஆம், ஆச்சரியமாக இருக்குத்தானே? இதே போன்று உங்களுக்குள்ளும் நிறைய திறமைகள் இருக்கு. எங்களுக்கு அது நன்றாகவே தெரியும். நீங்கள் அனுப்பத்தான் இல்லை, உங்களுடைய ஆற்றல்களை பதிவு செய்து எங்களுக்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? உடனடியாக உங்கள் தொலைபேசியில் உங்களுடைய குரல்களை தெளிவாக பதிவு செய்து பூஜ்ஜியம் ஏழு ஆறு நான்கு எட்டு நான்கு எட்டு ஐந்து மூன்று ஐந்து என்ற வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு அனுப்பி வைத்தால் நாங்கள் உங்களுடைய குரல்களை மின்னும் மின்மினிகள் நிகழ்ச்சியில் சேர்த்துக் கொள்வோம். உங்களுடைய குரல்கள் எல்லோருமே கேட்பார்கள். உங்களுடைய குரல்களை எல்லோரும் கேட்டால் உங்களுக்கு மகிழ்ச்சி தானே? ஆம், மின்னும் மின்மினிகள் நிகழ்ச்சி உங்களுக்கான நிகழ்ச்சி, எங்கள் சிறுவர்களுக்கான நிகழ்ச்சி. உங்களுடைய குரல்களை தெளிவாக பதிவு செய்து பூஜ்ஜியம் ஏழு ஆறு நான்கு எட்டு நான்கு எட்டு ஐந்து மூன்று ஐந்து என்ற வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு அனுப்பி வைத்தால் அடுத்த வாரமே உங்களுடைய குரல்களை மீண்டும் மின்மினிகள் நிகழ்ச்சியில் நாங்கள் ஒளிபரப்பு செய்வோம். மீண்டும் அடுத்த வாரமும் மீண்டும் மின்மினிகள் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை சலாம் கூறி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
أحمد طه الهادي فيض من نور
நேயர்கள் இதுவரை மின்னும் மின்மினிகள் சிறுவர் நிகழ்ச்சி கேட்டீர்கள். நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார் ஊதாப்பு சிமாரா அலி. நிகழ்ச்சி தயாரிப்பு ஏ எம் முஹம்மது ரலீம்.
مولد أحمد طه الهادي فيض من نور الرحمن أثنى الرحمن عليه.